நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். இன்னைக்கு சீமான் இந்த உறவு சம்பந்தமாக பேசினார்ல, இந்த விஷயத்தை சாமுவேல் பறையர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர். இது எல்லாம் நாங்கள் அப்போதே பொது மேடையில் பேசியவர்கள். இன்றைக்கு வந்து ஒரு தமிழ் சமூகம் எங்களை ஏம்பா திராவிடர்னு சொல்றீங்க அப்படின்னு போது எரிச்சல் ஊட்டுகிற விதமாக திரும்ப திரும்ப கொண்டாந்து பெரியார் முகத்தை காட்டுகிற போது தான் வந்து அதை வந்து நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறோம். அதால் தவறு நம்ம பேர்லாம் இல்லை, தவறு வந்து பெரியாரை வைத்து வியாபாரம் செய்து பெரியாரை வைத்து வயிறு வளர்க்கிற இந்த கும்பல் செய்கிற தவறால் இன்றைக்கு இந்த ராமசாமி என்று எங்களால் விமர்சிக்கப்படுகிறார். ஒன்றும் இல்லை சார், பெரியார் திடல்ல தாலி அறுப்பு போராட்டம் வைக்கிறாங்க. சார், உன் தாலி நீ அறுத்துக்கோ, இல்லை ரெண்டு மூணு தாலி கட்டிக்கோ. பெரியார் வந்து இது தாலி வந்து பெண்களின் அவமான சின்னம்னு சொன்னாருன்னா கையில் கட்டிக்கோ, காலில் கட்டிக்கோ, இல்லை வேறு எங்கே உனக்கு வசதியாக அதை கட்ட முடியுமோ அங்கே கூட கட்டிங்க, இல்லை அறுத்துங்க, அது உங்களோட விருப்பம், அதை நாங்கள் யாரும் தப்பு த தப்பு சொல்ல. ஆனால் அதை என்னைக்கு நீங்கள் செய்யணும் தாலி அறுப்பு போராட்டத்தை? உங்கள் ராமசாமி பிறந்த அன்னைக்கோ இல்லை நினைவு நாள்லையோ, ஏன்னா அவர் தானே சொல்கிறார், அன்னைக்கு இல்லை செய்யணும். ஆனால் அம்பேத்கர் பிறந்த நாள் அன்னைக்கு வந்து தாலி அறுப்பு போராட்டம் வைக்கிறாங்க. இந்த கனெக்டிவிட்டி பண்ணுறீங்கல்ல, எதற்கெடுத்தாலும் ராமசாமியோடு அம்பேத்கரை சேர்க்குறீங்க, அம்பேத்கரோட ராமசாமியை சேர்க்கறது இல்லை. ஏன்னா இவர்கள் நினைப்பு வந்து அம்பேத்கரை விட ராமசாமி பெரிய சிந்தனைவாதி அப்படின்னு நிறுவுவதற்கு எதற்கெடுத்தாலும் வந்து ராமசாமியோடு அம்பேத்கரை கொண்டாந்து சேர்த்து சேர்த்து அம்பேத்கருக்கே ராமசாமி அறிவுரை சொன்னார்லான்னு சொல்றீங்களே. அப்போ இந்த மாதிரி இந்த திரும்பிவாத வேலையை செய்கிறீங்களே, அதுலேருந்து தான் நாங்கள் வந்து எரிச்சலாகி என்னடா புடுங்கினார் அவரு அப்படின்னு கேட்கிற போதே எப்படா எங்களை பண்ணிட்டாரு போயிட்டார் சார். இன்னைக்கு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜாகி வந்திருக்காங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சை தான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்களே. என்ன எவனா பிச்சைக்காரனை தான் ஜட்ஜாக்கி விட்ருக்காங்களா? சரி பாவம், அவர் அவர் எஸ்சி அவர் பட்டியல் சமூகம் பிச்சை தின்னுக்கிறாரு, நம்ம வந்து சமூக நீதி காக்கிற கட்சி தானே, அதெல்லாம் இந்த பிச்சைக்காரனை கொண்டு போய் ஜட்ஜாக்கி விட்டுருவோம் அப்படி ஆக்கிருக்கீங்க. ஒரு நீதிபதி ஆகிறதுக்கு என்ன தகுதி? அவர் ப்ராக்டிஸ்டாக இருக்கணும், சீனியர் ஆகணும், அதுக்கப்புறம் தானே நீதிபதி ஆக முடியும். இதுதானே ரூல். சும்மா பொசுக்குன்னு ஒருத்தனை கொண்டு போய் நீதிபதி ஆக்கிட முடியுமா? என்னது இது, இவனுக்கு பைத்தியக்கார மாதிரி இல்லை. இந்த இந்த இதெல்லாம் பேச்சு கேட்கும்போது தான் வந்து இதுக்கு எதிராக நாம் வந்து பிரச்சாரத்தை பண்ணணும், இதை விமர்சனம் பண்ணணும், இது வந்து இல்லைன்னு சொல்லணும் அப்படிங்கிற நிலைக்கு இங்கே இருக்கிறவர் தள்ளப்படுகிறார். அதால் எங்கள் மீது ஒரு சதவீதம் கூட குத்தம் கிடையாது, குறை கிடையாது. நீங்கள் தெளிக்கிறதால நாங்கள் அதை எதிர்க்கிறோம்.
அவர் மீதான நீங்க சொல்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் சீமான் அவர்கள் பேசுறப்ப மட்டும் அது பெரிய அரசியலாக்கப்படுகிறது. எதிர்ப்பு வினைகள் ரொம்ப அதிகமாக எதிர்வினைகள் வருகிறது. என்ன காரணம் நினைக்கிறீங்க? சீமான் பேசினா மட்டும் இவ்வளவு எதிர்வினைகள் வருகிறது?
அதாவதுங்க, சீமான் பேசுகிறது இன்னைக்கு வெகுவாக ஊடகங்களில் வெளியே வருது. சார், இன்றைக்கு சீமான் பேசினார்ல, நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். இன்னைக்கு சீமான் இந்த உறவு சம்பந்தமாக பேசினார்ல, இந்த விஷயத்தை சாமுவேல் பறையர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவர். இது எல்லாம் நாங்கள் அப்போதே பொது மேடையில் பேசியவர்கள். அப்போ அது வந்து அது பெரிய விஷயமா வெளியில வரல, அதை மீடியாக்கள் கொண்டு வரல. இன்னைக்கு சீமான் தும்பினாலும் அது ஒரு பெரிய செய்தியாக இன்னைக்கு வர்றதால இவங்களுக்கு எரிச்சல் வருது. அவ்வளவுதான் இது காரணம், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து பல காலமாக சீமான் வந்து திராவிடத்தை ஆதரித்து கொண்டு பேசினார். ஏ நேற்றுலாம் சீமான் பெரியார் ஆதரித்து பேசினார அப்படின்னு இன்னைக்கு ஒரு வாதம் வைக்கிறாங்களே. இன்னைக்கு வந்து பெரியாரை ஏற்று பேசுகிறார் சீமான், அதால வந்து இவர் நேரத்துக்கு ஒரு மாதிரி பேசுறாருல, மாத்தி மாத்தி பேசுறார்.
மாத்தி மாத்தி பேசுறாருன்னு நேரடியாவே கேட்கறாங்க, அவர்கிட்ட கேட்கறாங்க.
சீமான் இன்னைக்கு தெளிவாக பதில் சொல்றார், ஆமா நான் வந்து இதை படிக்கிற வரை, அந்த ஈழத்தில் இறுதி கட்டமா அது முடிகிற வரை நான் முட்டாளாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இல்லை நான் வந்து அவர் பிரபாகரனை சந்திக்கிறவர் முட்டாளாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து வரலாறுகளை தெரிந்து கொண்டு இன்றைக்கு எதிராக பேசுகிறேன், தமிழ் தேசத்துக்கு ஆதரவாகவும் அதற்கு எதிரான சக்திகளை நான் வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறேன்னு அவர் சொல்கிறார். நான் அவர் ஓப்பனாக ஒத்துக்கினார், நான் வந்து கடந்த காலங்களில் முட்டாளாக இருந்தேன்பா, இப்போ எனக்கு தெளிவு வந்திருக்கு, இப்போ நான் பேசுகிறேன்றாரு. சார், இதற்கு முன்னாடியே தான் சாமுவேல் பறையர் இதை பேசியிருக்காரு நான் சொல்கிறேனே. நாங்கள் பறையர் பேரை வந்து மீட்டிங்கில் இதை பேசியிருக்கோமே. லாயிட்ஸ் காலனியில் ஒரு மீட்டிங் பேசுகிற பொழுது நாங்கள் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணுறோன்னு அன்றைக்கே வந்து இந்த பெரியார் பேரில் இருக்கிறவங்களாம் வந்து அந்த மேடையை வந்து பெரிய கலவரமாச்சு. அப்போ யாரும் நாங்கள் அசரலையே. அப்போது சீமான் பேசுகிற விஷயம் பற்றி கொள்கிறது இன்னைக்கு அப்படிங்கிறதால இவர்கள் பதறுகிறார்கள் சார். இப்போ நீங்கள் இவ்வளவு ஆதாரம் இருக்குது காட்டுறோம், இன்னமும் ஆதாரம் கொடு ஆதாரம் கொடுன்னா என்ன அர்த்தம்? வேற என்ன சொல்லணும்? அப்புறம் வந்து நாங்கள் வந்து இப்போ அவர் ராமசாமி அந்த காலத்தில் என்னென்ன பேசினாரோ அதை எடுத்து தான் இப்போ பேசணும் சார். நீங்கள் இவ்வளவு ஆதாரம் இப்போ நம்ம ஏன் வந்து துணி விலை ஏறி போச்சு, அப்போ பறை நம்ம பல்ல பறைச்செல்லாம் வந்து ரவிக்க போடுறாங்கன்னு சொல்கிறாங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு எங்களை சொல்கிறாங்கல்ல. முரசொலியில் பொங்கல் மலரில் அந்த கட்டுரையில் கருணாநிதி அவர்கள் அட்டைப்படம் போட்டிருக்கார், அது பொய்யா? அப்போது இவங்களுக்கு தமிழர் என்ற பெயரில் நாம் வந்து ஒன்றும் பேசிடக்கூடாது சார். தமிழர்கள் தன்மானத்தோடு வெளியே வந்து விடக்கூடாது என்பதில் இந்த திராவிட கோஷ்டி வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் சீமானால் பலர் இன்றைக்கு வந்து இது ஒன்றும் தப்பு தான் போல இருக்குது அப்படின்ற நிலைக்கு வந்திருக்காங்கல்ல, அதுதான் இவங்களுக்கு எரிச்சல் விட்டு போகுது.
சீமான் பேசுவதை இந்த மக்கள் புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் எதிர்வினை ஆற்றுறாங்கன்னு உங்க கருத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம்.